மூதாட்டியின் பக்தியை ஏற்றுக்கொண்ட பதினெட்டாம் படி கருப்பசாமி. மதுரையை ஒட்டிய ஒரு சிறு கிராமத்தில் வாழ்ந்த பிச்சையம்மாள் என்ற மூதாட்டி கணவனை இழந்து தினக்கூலி வேலை செய்து வாழ்க்கையை ஓட்டினார். வறுமையின் பிடியில் இருந்தாலும் அவரது இதயத்தில் கருப்பசாமி மீது அசைக்க முடியாத பக்தி இருந்தது. ஒவ்வொரு அமாவாசையும் பதினெட்டாம் படி கருப்பசாமி கோவிலில் நெய் விளக்கேற்றி வணங்குவது அவரது வழக்கம். ஆனால் ஒரு அமாவாசை நெருங்கிய போது வேலை இல்லாமல் வறுமை அவரை வாட்டியது. நெய் வாங்கக்கூட பணம் இல்லை. மனம் நொந்து, சாமி, உன்னை ஒவ்வொரு அமாவாசையும் விளக்கேற்றி வணங்குறேன், இப்போ எண்ணெய்க்கு கூட வழி இல்லையே என்று கலங்கியவாறு வெறும் விளக்கை கையில் ஏந்தி கோவிலை நோக்கி நடந்தார். கோவில் முன் நின்று தன் வறுமையை கருப்பசாமியிடம் கண்ணீரோடு விவரித்து விளக்கை படியில் வைத்தார். அப்போது நிகழ்ந்தது ஒரு அதிசயம். வெறும் விளக்கு திடீரென ஒளிரத் தொடங்கியது. இதைக் கண்டு பிச்சையம்மாள் மெய் சிலிர்த்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். அருகில் இருந்தவர்களும் இந்த அதிசயத்தை கண்டு நடுநடுங்கி போனார்கள். கருப்பசாமி வெறும் கற்பனை அல்ல, உண்மையான பக்தர்களின் இதயத்தில் வாழும் தெய்வம். அவரிடம் மனமுருகி வேண்டியவர்கள் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. இந்த கதை உங்கள் மனதை தொட்டிருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள்.